2026ரில் நடக்க போகிற தமிழ்நாட்டில் எலெக்ஷனில் பீகாரில் இப்போ ஜெயிச்ச NDA கூட்டணி ஆதிக்கம் செலுத்துமா அப்படின்னா நிறையா வாய்ப்பு இருக்குங்க. இங்கே சொல்லுவாங்க பீகார் வேறங்க தமிழ்நாடு வேறங்க அப்படிம்பாங்க. ஓட்டெல்லாம் ஒன்று தானே, மக்கள் மனநிலை தானே. நீங்கள் என்ன தான் bjp எதிர்த்து எதிர்த்து திட்டிக்கிட்டு கிடந்தாலும் இங்கே வந்து bjp ஒரு ஆளுமை பண்ணி ஒரு இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குங்கிறது நிதர்சனமாக தெரியுது. மோடி ஒரு ஆதரவு நிலை பெருகிக்கிட்டு இருக்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வந்து பிஜேபியை காயின் பண்ணியே நீங்கள் வந்து அரசியல் பண்ணி போடலாம்ட்டு இந்த இந்தியா கூட்டணிகள் நினைக்கிது. வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா. இந்த தடவை தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகிறதுங்கிறது உறுதியாகி போச்சு. ஏன்னா உங்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கே விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார். விஜய்க்கு உங்களுக்கும் போராட்டம் அதிகமாக இருக்கும். காரணம் ரெண்டு பேருமே பெரியார் தூக்கிட்டு வந்திருக்கிறீங்களா, பெரிய போராட்டம் இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சீமான் தமிழ் தேசியம் அவருடைய இதுவே கொள்கையே சூப்பராக இருக்குது.